கவலை இல்லாம கலர் பிரிண்ட் பண்ணுங்க, அதுவும் மிக குறைஞ்ச விலையில. எப்சன் ஈகோ டேங்க் பிரிண்டர்ஸ். இது வெறும் ஃபேபுலஸ் இல்ல, இது டோட்டலி பிரிண்டாபுலஸ்.
டன்னுக்கு தொண்ணூறு பைசா கட்டணத்தில் சிமெண்டை கொண்டு செல்ல ரயில்வே நிர்வாகம் புதிய கொள்கையை அறிமுகப்படுத்தியுள்ளது. ரயில்வே அமைச்சகம் வெளியிட்டுள்ள புதிய கொள்கையின்படி தொழிற்சாலையில் இருந்து நாடு முழுவதும் சிமெண்ட் எடுத்துச் செல்ல பிரத்யேக வேகன் வேகன்கள் பயன்படுத்தப்பட உள்ளன. சிமெண்ட் போக்குவரத்தை ஊக்குவிக்க சிறப்பு கட்டணமும் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து பேசிய மத்திய அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ், நடுத்தர மக்களை மனதில் வைத்து இப்புதிய கொள்கை வடிவமைக்கப்பட்டுள்ளது. இதனால் சிமெண்டின் போக்குவரத்து செலவு முப்பது சதவீதம் வரை குறைவது மட்டுமல்லாமல் கட்டுமான பொருட்களின் விலையும் குறைய வாய்ப்புள்ளது. இதற்கு முன் தூரம் மற்றும் எடை அடிப்படையில் சரக்கு போக்குவரத்து கட்டணம் நிர்ணயிக்கப்பட்ட நிலையில் இப்போது சிமெண்ட் தொழிற்சாலை எவ்வளவு தூரம் இருந்தாலும் சரக்கு போக்குவரத்து கட்டணம் ஒரே மாதிரியானதாக நிர்ணயிக்கப்பட்டுள்ளது என்று தெரிவித்துள்ளார். மேலும் ஒரு டன் சிமெண்டை ரயிலில் கொண்டு செல்ல கிலோ மீட்டருக்கு தொன்னூறு பைசா வீதம் கட்டணம் பெறப்படும் என்றும் புதிய கொள்கையின் கீழ் நாடெங்கும் சிமெண்ட் முனையங்கள் உருவாக்கப்படும் என்றும் அஸ்வினி வைஷ்ணவ் கூறினார். ரயில்வே அமைச்சகத்தின் புதிய சிமெண்ட் கொள்கை குறித்து பேசியுள்ள சிமெண்ட் உற்பத்தியாளர்கள் சங்கத்தின் பொதுச் செயலாளர் அபர்ணா தத் சர்மா, பல்க் சிமெண்டின் நுகர்வு பதினெட்டு முதல் இருபது சதவீதம் வரை உள்ள நிலையில் ரயில்வேயில் எட்டு முதல் ஒன்பது சதவீதம் வரை மட்டுமே பல்க் சிமெண்ட் கொண்டு செல்லப்படுகிறது. சிமெண்ட் உற்பத்தி செய்யப்படும் ஆலைகளில் இருந்து முன்னூறு கிலோமீட்டர் தொலைவில் தான் அறுபது முதல் அறுபத்தி ஐந்து சதவீத சிமெண்ட் சந்தை உள்ளதால் மத்திய அரசின் புதிய கொள்கை மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும் என்று நம்பிக்கை தெரிவித்துள்ளார்.